திருகோணமலையில் ஸ்கூபா டைவிங் பண்ண போகிறோம்.
நீஹா
சக்சஸ்.
எங்களுக்காக பாவமணிப்பு கொடுத்து.
கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலையில் இப்போ நாங்கள் நிற்கிறோம். இங்கே என்னத்துக்கு வந்தேன்டா, ஸ்கூபா டைவிங் பண்ண போகிறோம். விவேக்கு
ஓ ஃபன் தான் நினைக்கவ.
எப்படி ஆர்வமாக இருக்கோ என்ன மாதிரி?
ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்கு. நல்ல கவனிப்பு.
காலமே சரியாக ஒரு 9 மணி. இப்போ நாங்கள் நிற்கிறது சீ வேர்ல்ட் டைவிங் சென்டர். திருகோணமலையில் இந்த டைவிங் சென்டர் இருக்குது. அதே மாதிரி இன்னும் ஒரு 2-3 டைவிங் சென்டர் இருக்குது. வெயில் வந்து அடித்து கொள்ளுதோ கடலுக்குள்ளுக்கு போக போகிறோம், அடியில் போக போகிறோம். அதுக்குள்ளுக்கு என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு ஒரு ஆர்வமாக இருக்குது. என்ன ஒரு பம்பரண்டா, கிணத்துக்கு எனக்கு நீந்த தெரியாது. உனக்கு நீந்த தெரியுமே?
எனக்கு ஓரளவு தெரியுமா?
விவேக்கு ஓரளவு தெரியும். விவேக்கு முதல் ஒருக்கா போனீங்க, எங்கே போனீங்க?
ஓ காலி.
ஒரு வருஷத்துக்கு முதல் விவேக் முதல் ஒருக்கா டைவிங் பண்ணேன். எனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இப்போ நிறைய பேர் திருகோணமலைக்கு வருவீங்க. நிறைய ஆக்டிவிட்டி இருக்குது. ஐயோ பயங்கரமாக இருக்குது. ஒரு கடைசி ஒரு லட்சம் பட்ஜெட், லோ பட்ஜெட்லேயே 1 லட்சம் வேணும் திருகோணமலைக்கு வரண்டா.
ஒரு லட்சத்துக்கு பட்ஜெட்டுக்கு.
நாங்கள் வந்தது குறைய பட்ஜெட் தான். அந்த பட்ஜெட்டில் இந்த ஸ்கூபா டைவிங்கை நாங்கள் முடிக்கலாம்னு வந்திருக்கிறோம். பாப்போம், நல்ல ஒரு ஆர்வமாக தான் இருக்கேன்டா. அங்கால பாருங்க, சுற்றி ஃபுல்லாக கடல் தான். நாங்கள் வந்து சீ வேர்ல்டு டைவிங் சென்டர் இங்கே தான் இருக்குது. அங்கால வந்து ரோட் இருக்குது. நாங்கள் இங்கால கடற்கரை பக்கமாக நிற்கிறோம்.
ஏன்னா வியூ பாயிண்ட் நல்லா இருக்கனால.
வியூ நல்லா இருக்குது. அதால் வியூவை பார்த்து பார்த்து காய்ச்சி நிற்கிறோம். ஒரு பேசிக் கிளாஸ் ஒன்று நடக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே டைவிங் பண்ண போகிற மாதிரி இருக்கும். நம்ம சேனலுக்கு யாராச்சும் முதல் தரம் வந்திருந்தால் மறக்காமல்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
திருகோணமலையில் நிற்கிறோம். சரியாக ஒரு 2 நாள் தான் பிளான் பண்ணி வந்தது. ஏன்னா எங்கள் நண்பன் விவேக்குக்கு 2 நாள் தான் லீவு. அதால் தான் 2 நாள் வந்து நாங்கள் இல்லாட்டிக்கு ஒரு நிறைய நாளே லீவ் எடுத்திருப்போம். அப்படி நாங்கள் உள்ளே போவோம். உள்ளுக்கு என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி உள்ளுக்கு நான் சுற்றி காட்டிட்டு அப்படியே அந்த கிளாஸை முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் போவோம் டைவிங் பண்ண. அதுவும் ஸ்கூபா டைவிங்.
இதில் என்ன இருக்குண்டா, மெடிக்கல் ஃபார்ம்னு சொல்லி தருவோம். சரியா? டைவிங் இறங்கும் முதல் இப்படி நீங்கள் பார்த்து டிக் பண்ணிட்டு போனீங்கன்னா சரி.
இதில் என்ன தெரிஞ்சு இந்த 10 பிரச்சனையிலே ஒன்றும் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். கடலுக்கு அடியில் போனால் ஏதாச்சும் பிரச்சனை முன்கூட்டியே நீங்கள் வந்து கதைச்சிட்டு ஏதாவது மெடிக்கல் பிரச்சனைன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு தான் இங்கே வந்து டைவிங் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓ மூச்சு எடுக்கிற மாதிரி என்ன செய்ய கஷ்டங்கள் இருக்கா?
சி அப்படியெல்லாம் இல்லை.
45 வயசுக்கு மேலே இல்லையே, அதுவும் இல்லை.
சி
சர்ஜரி என்ன செய்ய பண்ணீங்களா 12 மாதத்துக்குள்ளே?
சரி நீ செஞ்ச இல்லைண்ணா?
நான் என்னடா சர்ஜரி செய்ய போகிறேன்?
இதில் வந்து சிக்னேச்சர் ரிக்வயர்ட் பண்ணியிருக்கு. சிக்னேச்சரும் உங்கள் நேமும் பிறந்த ஆண்டு.
ஆ
இது எத்தனை தேதிடா?
நீங்கள் ஸ்கூபா டைவிங் பண்ண வரேன்டா 10 ரூல்ஸ் இருக்குது.
டேட்டு கூட
அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் வந்து நீந்தலாம், இல்லாட்டிக்கு நீந்தலாது.
ஃபாலோ பண்ணாதான்.
மெடிக்கல் ரிப்போர்ட் தேவை. சீவேர்ல்ட் டைவிங்கில் வந்து இதில் இருக்க ஆக்டிவிட்டியை பாருங்கள். டொல்வின் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி திமிங்கலம் பார்க்கலாம். புறாமலை தீவக்கூடிய ஓவியம் என்னென்னா ஸ்னோக்லிங், ஸ்கூபா டைவிங் இருக்குது, ஃபிஷ்ஷிங் இருக்குது, போட் ரைடிங் இருக்குது. நாங்கள் இதில் இருக்கிற ஒரே ஒரு ஆக்டிவிட்டி தான் செய்ய வந்தோம் நாங்கள் ஸ்கூபா டைவிங். இப்போ டைவிங் பண்ண நீங்கள் ஆசைப்பட்டீங்க, ஆனால் சும்மா போயிடாது.
டைம் மாஸ்டர் ஆப்ஷனாக இருப்பார்.
நிறைய பின்னுக்கு அந்த சிலிண்டர், அடுத்தது உடுப்பு அதெல்லாம் போட்டுட்டு தான் போகிற மாதிரி இருக்கும்.
இதில் கூட தவிர மற்ற இதில் அவ்வளோ பேரும் செய்யலாம்.
இன்னும் எங்களை கூட்டின்னு இல்லை, சரியாக ஒரு 9:30 கூடாது. 2 பொறினஸோடு தான் நாங்கள் போக போகிறோம்.
என்ன தெரியும் மருந்து அடிக்கிறீங்க? பிடிச்சு கொண்டு இருக்கக்கூடாது. தண்ணிக்குள்ள மூச்சை இழுத்து விட வேண்டியது.
யாழ்ப்பாணத்திலேருந்து திருவண்ணாமலைக்கு நேற்று பைக்கில் தான் வந்தது. இந்த காட்டு வழி ரோட்டில் வந்து எங்களுக்கு ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது.
பிரீத் அவுட் பிரீத் அப்படி பண்ணிட்டு ஸ்லோவாக விட்டு கொண்டு
என்னென்னா, கண்ணாடியை வந்து ஒரு கணக்கை தான் மூடிக்கணும் வந்தது. வெற வழியில் ஒரு குளவி ஒன்று அடிச்சு கண் இங்கே இப்போ வரும். நேற்று இருந்ததை விட இப்போ கொஞ்சம் வீங்கிட்டுது. எப்படி இருக்குது?
சைனாக்காரன் மாதிரி.
கிட்டத்தட்ட இந்தியாவிலேயும் ஒரு குளவி அடித்தா சீனாக்காரன் கண் மாதிரி வந்துடும். அப்படி தான் இருக்குது. அந்த ரோட்டால் வரைக்கும் நீங்கள் கவனமாக வாங்க. திருவண்ணாமலை வரைக்கும் பேரை கண்டுபிடிச்சாச்சு. ഇതിൻ്റെ பேர் வந்து பின்சா. இதை போட்டோன்னு தான் நாங்கள் உள்ளுக்கு வந்து டைவிங் பண்ணுற மாதிரி இருக்குது. நல்லா தான் இருக்குது. Diving பண்ண போகிறதுக்குரிய ஒரு உடுப்பு போட்டோன்னு அந்த உடுப்போடு எல்லாம் போயிடாது. இதெல்லாம் மாற்றிட்டு தான் போகணும். இது என்னத்துக்கு சொல்ல மாட்டீங்களே?
இது வந்து டேங்க் ஃபிட் பண்ணுறதுக்கு, டேங்க் ஃபிட் பண்ணுறது உங்களை மேலே வந்து காற்றுல மிதக்க வைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நிறைய சேஃப்டி இதில்.
டேங்க் ஃபிட் பண்ணி ஒரு உடம்புல
Diving பண்ணுறதுக்குரிய அந்த சூட் போட்டாச்சே. கொஞ்சம் இது வந்து போட்டுட்டு ஒரு நிமிஷம் தாக்கு பிடிக்க இல்லாமல் இருக்கேன்டா, அப்படி வெக்கையாக இருக்குது. இதை போட்டோன்னு தான் நான் அணிந்து வரணும். நான் நினச்சேன் இந்த இது உடுத்து இந்த உடுப்பு போட்டால் வந்து உள்ளுக்கு தண்ணியெல்லாம் போகாதுன்னு நினைச்சது. ஆனால் தண்ணி உள்ளுக்கெல்லாம் போவான்.
குளிர் கொஞ்சம் ஏறுற விட குறைவாக இருக்கும்.
குளிர் வர்றது குறைக்கும் வேணும்ண்ணா. இதை போட்டு நாங்கள் உள்ளுக்கு போனால் அவ்வளோ வந்து குளிர் வந்து எங்கள் உடம்புக்கு வந்து வராதான். ஆனால் நீங்கள் வந்து என்ன செய்றீங்க? என்ன ஆக்டிவிட்டி நீங்கள் கூட்டின்னு போகிறீங்க?
போட் ஓடுறது, டைவிங் செய்கிறது, ஸ்னோக்கலிங் செய்கிறது, அதுவும் நாங்கள் தான்.
திமிங்கலம் பார்க்க கூட்டின்னு போகிறோன்னு சொன்னீங்க. அது வந்து சரி. நீங்கள் என்ன மாதிரி
திமிங்கலம் பார்க்க போகிறோம். ஒரு 4 ஹவர் பிடிக்கும்.
நாளை வர என்னண்ணா? இப்போ நீங்கள் டெய்லி போவீங்களோ?
30-40 கிலோமீட்டர் போகிறோம்.
டெய்லி போய்க்க திமிங்கலம் வந்து பார்ப்பீங்களோ என்ன மாதிரி? சில நேரம் குறைவு என்னண்ணா?
டெய்லி பார்க்குறது விதம் குறைவு. சில நேரங்களில் அந்த வாட்டர் சேஞ்சுக்கு மாறும்.
அண்ணா பேர் என்னண்ணா?
திலீப்.
திலீப் அண்ணா வந்து இங்கே வந்து இந்த திமிங்கலம் பார்க்க போகிறது அப்படி நிறைய ஆக்டிவிட்டி வந்து செய்கிறார். இங்கே வந்தால் திலீப் அண்ணாவை காண்டாக்ட் பண்ணுவாங்க. நம்பரை வந்து நான் கீழே போட்டு விட்றேன்.
எங்கள் அம்மா அப்பயே சொல்லிச்சு, எங்கே போகிறாலும் சரி தண்ணி கடியில் போகக்கூடாது.
சிலிண்டர் இருக்க ஒட்சிசன் சும்மா நார்மலாக தூக்கி பார்க்க பயங்கர வெயிட்டாக இருக்குது. ஆனால் நாங்கள் தூக்கி இப்போ பொழினா அப்புறம் அவ்வளோ வந்து வெயிட் தெரியாதான். மாஸ்க் இப்போ நீங்கள் கடலுக்கு அடியில் போனால் இந்த மாஸ்க் இதே நீங்கள் இப்படி போட்டு தான் உள்ளுக்கு இருக்கிற மீன் ஆமை அதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது போடாமல் நீங்கள் பார்க்கவே இல்லாது. இது போட்டால் உள்ளுக்கு வந்து இந்த இதுக்குள்ளுக்கு வந்து தண்ணியெல்லாம் போகாது, ஒரு டைட்டாக இருக்கும். அதில் வந்து நிறைய மாஸ்க் வந்து வச்சிங்கன்னா விவேக் எடுத்த மாஸ்க்குங்க பச்சை கலர்.
இந்தா இருக்கு. ஓ
ஏன் வெயிட் அவ்வளவு?
ஓ கையை தூக்கி பாரு.
இது என்னத்துக்கு நான் போடுறது?
பொடி வெயிட்டை கீழே கொண்டு போகிறது தண்ணிக்குள்ள. தசாவதாரம் படத்தில் கல்லை கட்டி அனுப்புவாங்க.
நாங்கள் ஸ்கூபா டைவ் பண்ணுறதுக்குரிய பொருட்கள் எல்லாம் செட் பண்ணி இப்போ நான் இதில் நிற்கிறோம். ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆகிட்டு உள்ளுக்கு போகிறதுக்கு நீங்கள் இது போட்டு எடுத்தாச்சு போட்டாச்சு போயாச்சுன்னு இருக்கக்கூடாது. முதல்ல உள்ளுக்கு போய் நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு கிளாஸ் உண்டு. அதை நாங்கள் என்ன மாதிரி நான் வீடியோவில் காட்டுறேன்.
இதான் நம்மளோட ஃபுல்லாக ஸ்கூபா செட். ஓகே, இதான் நாங்கள் பாவிக்கிற சிலிண்டர். இது வந்து எங்களோட ஜாக்கெட். இது அதுக்கான ரெகுலேட்டர். இதால் தான் நாங்கள் ப்ரீத் பண்ண போகிறோம். ஸ்கூபா டைவிங் போகிறதுக்கு முதல் நீங்கள் எங்கேயும் தண்ணிக்குள்ளே இப்போ ஆழமான இடத்துக்கு போகிற மாதிரியும் மலைக்கு மேலே உயரமான இடத்துக்கு போகும்போதும் காதில் ஒரு ப்ரெஷர் ஒன்று வரும். அந்த ப்ரெஷர் வந்து அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரியே கிளியர் பண்ணி வச்சுக்கணும் ஈக்குவலாக.
அப்படி ஏண்டா நம்ம ஆழத்துக்கு போக போக நம்மளோட காதலுக்கு ஏற்றம் ஒன்று இருக்குது.
ஓ
அந்த செவ்வு மொழின்னு என்னவோ சொல்லுவாங்க, சவ்வுன்னு சொல்லுவாங்க.
ஓ கீழே அடியில் போக அமுக்கம் கூட இருக்கும் அப்படியே.
ஓ, அதுக்கு வந்து அந்த சவ்வு நோவும், மடிய நோவும். நீங்கள் அந்த காதால் அப்படி ப்ரெஷர் பண்ண மூக்கை அப்படி பிடிச்சி காற்று அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கடா அந்த இந்த வாயை மூடி இருக்கிறதால காற்று அப்படி இதால் அவுட் ஆக பார்க்கும்.
ஓ
அவுட் ஆகும்போது வளைஞ்சிருக்கிறது வந்து நேராயிடும். உங்கள் நோவு வந்து குறையாமல் இருந்துச்சுண்டா கொஞ்சமாக மேலே வந்து மறுபடியும் நான் உங்களோட மூக்கு வந்து தொட்டு காட்டுவேன். அப்படி தொட்டு காட்டும் போது வந்து நீங்கள் மறுபடியும் இப்படி வச்சு ஈக்குவலைஸ் பண்ணிங்கன்னா அது வந்து ஈஸியாக இருக்கும்.
ஆ
இந்த ரெகுலேட்டரால் தான் நாங்கள் மூச்சு எடுக்க போகிறோம். சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளோட பல்லு வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த இதில் இருக்குது. இது வந்து அப்படியே இதை சுற்றி வந்திருக்க ஹவுசிங்கை வந்து நம்மளோட உதட்டால் அப்படியே மூடிக்கொள்ளும். அப்போ இந்த துண்டு அப்படியே செய்ய க்ளோஸ் ஆயிரும். அப்போ நம்மளுக்கு காற்று வரும். ஆனால் தண்ணி வந்து தண்ணிக்குள்ளே இருக்கும்போது இந்த தண்ணி வராது. இது நீங்கள் வாயை ஒழுங்காக சீல் பண்ணாமல் விட்டு இப்போ பல்லெல்லாம் கடிச்சு கொண்டு வாயை ஓப்பனில் விட்டுருந்தீங்கன்னா தண்ணி இதுக்குள்ளால வரும்.
தண்ணி போகணும். ஆ
நீங்கள் சரியாக அப்படியே சீல் பண்ணியிருந்தால் நான் செஞ்சு காட்டுறேன். உங்களோட உதட்டை சரியாக இதோட அப்படியே வச்சு சீல் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட வாய்க்குள்ளே தண்ணி போகாது.
ஆ தண்ணி போகாத, நாங்கள் தண்ணி போகாத மாதிரி இதை அப்படி கடிச்சிருக்கணும் நாங்கள்.
ஓ, சீல் பண்ணிங்கன்னா சரி. இந்த ரெகுலேட்டர் வந்து சில நேரம் நாங்கள் தண்ணி கீழே உங்களோட ஃப்ரெண்ட் பக்கத்தில் வரும்போது அவர் வந்து இப்போ கை நீந்த இப்போ ட்ரை பண்ணும்போது அவரோட கை தட்டுப்பட்டு உங்களோட வாயில் இருக்கிறது வந்து கலரை பார்க்கும்.
ஓ
அப்படி கலண்டு சென்றால் நாங்கள் எப்படி போடுறதுன்ற முறை தான் இது.
ஆ
சரியா? அது கலரும் போது டக்குன்னு இப்போ நம்ம கண்ணு முன்னாடி கலரும் போது டக்குன்னு அதை அப்படி எடுத்து வாயில் அதே மாதிரி வச்சுட்டு இந்த இருக்குது கொண்டு இதை ப்ரெஸ் பண்ணலாம். இது பர்ச் பட்டன் சொல்லுவாங்க.
ஆ
இதை ப்ரெஸ் பண்ணால் இதால் அப்படியே காற்று பம்பாகி இதுக்குள்ளே இருக்க தண்ணி எவ்வளோ கிளியர் ஆயிடும். அப்படி இல்லாமல் உங்களுக்கு இப்படியும் செய்யலாம், ஊதலாம். ஊதினாலும் தண்ணி கிளியர் ஆகும். ஓகேவா?
ம்
அப்போ நாங்கள் செஞ்சோமெண்டா இதுக்குள்ளே இருக்க தண்ணி கிளியர் ஆயிடும்.
மாஸ்க் உள்ளுக்கு வந்து தண்ணி போனால் என்ன செய்யணும்னு சொன்னீங்க?
மாஸ்க்குள்ளே தண்ணி போனால் இப்போ இந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு வச்சுக்கொள்ளுமே.
ஓ ஓ
இப்போ இதை வந்து அமர்த்தணும். இந்த 2 ஃபிங்கர்ஸ் எடுத்துக்கோங்க. இதுக்கிட்ட ப்ரெஷர் பண்ணுங்கள். ப்ரெஷர் பண்ண பாருங்கள், இந்த துண்டு அமர்த்தப்படுது, இது தூக்கப்படுது.
ஓ ஓ
இந்த கீழ் துண்டு சரியாக நேருக்கு மேலே பார்க்கணும்.
மேலே பார்த்துங்க.
நல்லா செங்குத்தாக மேலே பார்க்கணும். செங்குத்தாக மேலே பார்க்க இதுக்குள்ளே மாஸ்க்குள்ளே காற்று அவ்வளோ மேலுக்கு லொக்காயிரும், தண்ணி அவ்வளோ கீழே ஒழுக்கு வந்துடும். சரி, அப்போ லொக்காகும் போது இதை அமர்த்தி கொண்டு மூக்கால் அப்படியே ஒரு ப்ளோ அவுட் ஒன்று பண்ணணும். ப்ளோ அவுட் பண்ணும்போது மூக்கால் காற்றை வழிவிடும் போது அதுக்கு மாஸ்க்குள்ளே இன்னும் காற்று தான் தங்க. நாங்கள் டம்ளர் எப்படி தலை குத்துனா அப்படியே காற்றோட உள்ளே இறக்குவோம் தண்ணிக்குள்ளே, அதே மாதிரி தான் இந்த சிஸ்டமும். இதை அப்படியே அமர்த்தி கொண்டு செய்யும் போது அதுக்குள்ள தண்ணி அவ்வளோ அப்படியே கிளியர் ஆயிரும். இது இப்படி நாம் சிக்னல் கொடுத்தோமா இருந்தால் ஓகே. சரியா?
ஓகே,
ஓகே
இப்படி ஓகே.
ஞாபகம் வச்சிரு. ஓகே.
ஓகே சரி. எப்படி நான் இவர் நல்லா எல்லாம் செஞ்சுட்டேன் நான் சொன்ன ஸ்கில்ல எப்படி கை கொடுப்பேன், கை கொடுத்துட்டு ஃபிஷ் பாம் உண்டு.
ஓ, கையை கொடுக்கலாம் தண்ணியில் வச்சு.
சரியா?
ஆ
இவருக்கு தப்பு தவறி எதுவும் கஷ்டமாக இருந்துச்சுண்டா இப்படி இப்படி செய்கிறது எதுவும் பிரச்சனை, சம்திங் ராங்.
இப்படி இப்படி
சரியா?
Something wrong right.
இது வந்து மேலே போகிறது.
அது எங்களுக்கு வந்து இப்போ ஏதாவது பிரச்சனை என்ன அப்படின்னு நாங்கள் செஞ்சுட்டு மேலே போகிற மாதிரி இருக்கும்.
ஓ, மேலே போகிறத காட்டலாம். இப்போ பிரச்சனை மேலே போகலாம். காது பிரச்சனைன்னு காட்டலாம். நான் ஓ அப்போ நான் கேட்பேன், காது இப்போ ஓகேவான்னு கேட்டால் காது அப்போ ஓகே. நீங்கள் அப்படி செய்யாமல் இருந்தீங்கன்னா நான் மூக்கை இப்படி தட்டி காட்டுவேன். சரியா? அப்படி உங்களோட காற்று வந்து மற்ற எல்லாத்தையும் நான் செய்வேன். காற்று அவ்வளோ இருக்குது அதெல்லாம் பார்ப்பேன். நாங்கள் தண்ணி கீழே போகும்போது இப்படி சொல்லுவேன். சரியா?
கீழே போனால் மேலே போனால் அப்படி
கீழே போகிறது வந்து மேலே கொண்டு அப்படி. சரியா?
ஈஸியாக தான் இருக்குது, அவ்வளோ கஷ்டம் இல்லை. போக போக பழகிடும் உங்களுக்கு.
அதே மாதிரி இது முட்டுக்காலில் இருக்குது. தண்ணிக்குள்ள அந்த நடந்து போயில அதே முட்டுக்காலில் இருக்கும்.
ஆ
எங்களோட உடம்பு வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்கும். இப்போ ஒரு மீனை மாதிரி தான் நம்மளோட உடம்பு இருக்கும்.
மீனம்
நம்மளோட காலில் அப்படியே நீந்தி நீந்தி கொண்டு போவோம். காலை வந்து மண்ணுக்கு அடிக்காதீங்க. மண்ணுக்கு அடிச்சிங்கன்னா மேலே போக பார்ப்பீங்க.
ஆ
நேராக அப்படியே வச்சு இப்படி இப்படி அடித்து நேராக வச்சுட்டு அடிச்சிங்க. நேராக வச்சு காலை இப்படி இப்படி அடிக்கும். இப்படி கீழே வச்சு அடிச்சிங்கன்னா மேலுக்கு போக சொல்லுங்க. சரியா? அதான் சிஸ்டம். அப்படியே வச்சு அடிச்சுட்டு போனீங்கன்னா நீங்கள் அப்படியே டைவிங் செய்வீங்க. நாங்கள் போயிட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் அடிச்சுட்டு மீன்லாம் பார்த்துட்டு வருவோம். சரியா? ரெடியா?
சிறப்பாக செய்வோம். ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
சம்பவம் சிறப்பா சிறப்பு.
கடலுக்குள்ளே முதல் தரம் போகிறேன். பாவம் அண்ணாண்ட நம்பிக்கையில் தான் போகிறேன். போதான் இருக்குது. உள்ளே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். அப்படியே பேசிக் கிளாஸ் கடலுக்குள்ளே போனால் என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லி அண்ணா வந்து சொல்லிட்டார்.
ஓ
இந்த போட்டில் அண்ணா போகிறோம். நாங்கள் போகிற போட்டு தான் கடலுக்குள்ளே தள்ளணும். உங்களுக்கு தெரிஞ்ச சைனீஸ் மொழி ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
சிலுங்க தான் இருக்கு.
நீஹா அப்படின்னா ஹலோ.
அப்படின்னா நீஹா
நீஹாமாண்டா எப்படி சொல்லுவோம்? நீஹாமா.
நீஹாமா போட்டு ஒரு அண்ணா தான். அண்ணாவுக்கு வந்து சைனீஸ் மொழி தெரியுமா? அதில் வந்து ஒரு ஒரே ஒரு வார்த்தை ஒன்று சொன்னுவார், நீஹா. என்னண்ணா நீஹாண்டா வணக்கம்.
நீகா வணக்கம்.
நீஹா
ஆ பரவாயில்ல, பழகிட்டீங்கண்ணா சைனீஸ் மொழி. நீங்கள் இப்போ எந்த இடத்துக்கு எங்களை கூட்டின்னு போகிறீங்க?
இந்த இருக்கு.
அந்த அங்கேயோ?
ஓ
நான் ரைடிங் பண்றேன் நான்.
ஆ அது அப்படியே போக போக ஆழமாக போகுமோ?
ஓ போக போக அது ஆழமாக போகும். 500லேருந்து 400 மீட்டர்.
500 மீட்டர் சரியாக ஒரு 500 மீட்டர் தான்.
500 மீட்டர்னு சொல்லி
அந்த இடத்துல தான் நாங்கள் இப்போ ஸ்கூபா டைவிங் செய்ய போகிறோம். ஒரு ஆவலாக தான் இருக்குது. ஆனால் இந்த எனர்ஜியோட போய் அங்கே போனால் கதைக்க மாட்டேன். ஏன்டா எங்களுக்கு வந்து தண்ணியில் பயந்தான். அண்ணா இருக்கிற நம்பிக்கையில் தான் போகிறோம். அண்ணா பேரை நீங்கள் சொல்லவே இல்லை, உங்களோட பேர்?
ரெண்டு பேர் ரொக்சன்.
ரொக்சன் அண்ணா இருக்கிற நம்பிக்கையில் தான் போகிறோம். விவேக் எப்படி இருக்குது?
ஓ சொல்லுங்க.
போய் பாவம்.
கீழே வந்து அந்த உருட்டு கட்ட வைக்கல, அதான் பிரச்சனை.
கடைசியா போட தள்ள விட்டுறீங்கன்னா
இப்படி தள்ளுறது கொஞ்சம் கஷ்டம். இந்த பக்கம் வந்து ஒரு குரூப் இனமாவில் வந்து டொல்ஃபினை பார்க்குறதுக்காண்டி போயிடும்.
பாரம் இல்லடா.
போட்டா அப்புறம் தெரியல என்ன.
ஓ ஏன்னா பாரம் தெரியலண்ணா.
ஓகே,
சோல்ட் அவ்வளோக்கு
ஆ கை தான் போகுது இல்லை, இதுக்கு கை மாட்டுப்பட்டு.
அடுத்த அளவு போடுவோம். ஓகே,
வெயிட் அவ்வளோண்டு இல்லைடா.
சும்மா ஸ்கூல் பேக் மாதிரி நம்மளை படிக்கிற புத்தகங்களோட இது பாருங்க போயிதான்.
அதைத்தான் நானும் சொன்னேன். இது அவன்ட என்னோட பச்சை கலரை காணல.
ஓ ஆனால் நான் பள்ளிக்கூடம் போய் கொண்டு வர பேக் இருக்கே எவ்வளோ வேறு.
நீங்கள் தூக்குறீங்களா?
அங்கே கொழுவேக்கு பாரம்னு தெரியலை. இப்போ தூக்கி மாட்டின அப்புறம் தான் தெரியுது பேரம். அது வந்து வெயிலுக்கால நடக்கேக்க.
கோவிந்தா. ஓகே,
நான் தான் இன்னைக்கு போட்டோட போறேன்.
உன்னை நம்பி நான் போட்டில் வர மாட்டேன்.
நான் தான் இன்னைக்கு போட்டோட போறேன்.
எங்களோட சேர்ந்து இன்னும் ஒரு 2 பேர் வந்திருக்கணும்.
அவரை நம்மளுக்கு
அவர் வந்து வெளிநாட்டில் இருந்து வந்திருக்கணும், டூரிஸ்ட். நாங்கள் வந்து இலங்கையிலே இருந்து ஸ்கூபா டைவிங் செய்கிறோம். மேலும் வந்து ஃபஸ்ட் டைம் தான் அப்படி எங்கள் போட் ரைட் போயினோம். நல்ல க்ளீனாக இருக்குது இந்த கடல். பயங்கரமாக ஓடுறீங்கள்.
பயங்கரமா ஓடுறோம்.
ஓ,
போடு தளருது.
திருகோணமலையில் ஸ்கூபா டைவிங் பண்ண போகிறோம். Diving பண்ணுற ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். சரியா இதில் இருந்து நாங்கள் பழகி அப்படியே நீந்தி நீந்தி அப்படியே டீப் டைவிங் போயிடுவோம். என்ன பிரச்சனைனா அவங்கள வந்து 15 மீட்டர் ஆழத்துக்கு கூடிய போயிடுமா. இப்போ இங்கால 10 மீட்டரோ, நான் 15 மீட்டர் ஆசைப்பட்டு சொல்லி போட்டேன்.
10 மீட்டர், 10-12 மீட்டர் தான்.
10-12 மீட்டர் தானே, அதே கூட கூட கூடிய போக மாட்டீங்களே.
அதுக்கு பழகின பிறகு தான் அதுக்கெல்லாம் கொண்டு போகிறேன்.
ஆ, எங்களுக்கு வந்து பேசிக் தானே நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டு, அதனால் ஒரு 12 மீட்டர் வரையும் தான் நாங்கள் போவோம். பரவாயில்ல, அதுவும் ஒரு சந்தோஷம் தான். இதெல்லாம் பழகிட்டு வந்து நாங்கள் அதே கூட ஆழத்துக்கு போவோம். கண்ணாடிக்கு வந்து ஒரு ஷாம்பு மாதிரி அது போட்டால் வந்து கொஞ்சம் கிளியராக இருக்கும். என்னண்ணா அடியில் நாங்கள் போய்க்க பார்க்க கொஞ்சம் கிளியராக இருக்குமென்றதால அதை போட்டு க்ளீன் பண்ணினோம். கண்ணாடியை போட்டுட்டு இப்போ ட்ரைனிங் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ இதில் இருந்தால் ட்ரைனிங் நாங்கள் பழகிட்டு அப்படியே ஒரு 12 மீட்டர் ஆழத்துக்கு போக போகிறோம். இப்போ நாம் வந்து இப்போ மேலே எப்படி அப்படி இந்த இடத்த பாருங்க. இப்போ நீங்கள் கடல் இந்த கண்ணாடி வந்து என்னதுக்காண்டா இப்போ இந்த கேமராவில் காட்டுற வியூ வந்து நான் அப்படியே லைவாக பார்க்கலாம். அதுக்காண்டி தான் இந்த கண்ணாடி போட்டது. அப்படியே நான் காட்டுறேன் கீழே எப்படி இருக்குமென்னு பாருங்க. தண்ணிக்கு கீழே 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 வா, கீழே கீழே.
ஓகேவா? விருப்பமாக போட்டிங்களா அந்த இது வெயிட்டு?
நல்லா இருக்கு,
இங்கே
பரவாயில்ல. அண்ணா நீங்கள் ட்ரெயின் பண்ணாமலே செஞ்சுட்டேனே.
ஓகே, கீழே போமா. அதை வாயில் வச்சுக்கோங்க, ஊதுங்க. அப்படி வாங்க, கீழே போவோம். முட்டுக்கால இருக்கணுமா?
Diving சென்டரில் அந்த அண்ணா சொன்ன சில கடலுக்குள்ளே போய் நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு சொல்லி அதை வந்து நாங்கள் கடலுக்குள்ளுக்கு ஒரு ஆழம் இல்லாத இடத்துல இருந்து பழகினாங்க. பழகிட்டு தான் உங்களை வந்து அப்படியே ஆழத்துக்கு கூட்டின்னு போயினோம். முதலாவது நீங்கள் மூச்சு விடுற அந்த ரெகுலேட்டர் கடலுக்குள்ளுக்கு சில நேரம் தெரியாமல் கலண்டுரும். அதை வந்து நீங்கள் திரும்ப எப்படி வாய்க்குள்ளே வச்சு திரும்ப மூச்சு விடுறதுன்னு சொல்லி அது ஒரு ட்ரைனிங் அண்ணா வந்து சொல்லி தந்தவர். நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை, நாங்கள் அதை அவ்வளோ ஈஸியாகவே செஞ்சிட்டோம். இதை நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு புரியும்.
ரெண்டாவது ட்ரைனிங் வந்து ரெகுலேட்டர் சில நேரம் அப்படியே கலண்டு அப்படியே வயர் வந்து அந்த பின்னுக்கு போனால் அதை நாங்கள் என்ன மாதிரி எடுக்கிறோன்னு சொல்லி அண்ணா வந்து காட்டி தந்தவர். அதே மாதிரி நான் எடுத்துட்டேன். ஆனால் எடுத்தது வந்து பிள்ளைன்னு தான் சொல்லலாம். நான் வந்து கையை மேலால் தான் அந்த வயர் எடுத்துட்டான். சில நேரம் அப்படி எடுக்க சிலது வயர் வந்து வராது. அதனால் கையை வந்து அப்படி கீழால் கொண்டு போய் ரெகுலேட்டர் இந்த வயர் வந்து கையில் முட்டுப்படும். அப்படியே எடுத்து நாங்கள் திரும்ப வளமை மாதிரி மூச்சு விடலாம்.
ஆழத்துக்கு போக போகிறோம். சக்சஸ்.
கிளாஸ் எல்லாம் முடிஞ்சு நாங்கள் மெது மெதுவாக ஆழத்துக்கு நாங்கள் போகிறோம். போகிற வழியிலேயே நிறைய அழகான மீனை நாங்கள் அப்படியே பார்த்தோன்னு தான் போனாங்க. நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்க, நிறைய வித்தியாசமான மீனெல்லாம் பார்ப்பீங்க. அதே மாதிரி நான் கொஞ்சம் ஆழத்துக்கு போன பிறகு எனக்கு சின்ன பிரச்சனை ஏற்பட்டது. காதில் வந்து அந்த அமுக்கம் காரணமாக காதில் வலி ஏற்பட்டது. அந்த நேரம் மூக்க மூடிக்கொண்டு சின்ன ப்ரெஷர் ஒன்று கொடுக்க வளமைக்கு மாறிடும். இந்த இடத்துல குரூப்பாக கொஞ்சம் மீன் போகுது பாருங்க. நீங்கள் கடலுக்குள்ளுக்கு வந்தால் மீன்களை ஆமைகளை நீங்கள் பார்க்கும்போது அதை நீங்கள் பார்த்துட்டு தான் வர முடியும். அதெல்லாம் நீங்கள் பிடிச்சோண்டு மேலே வரக்கூடாது. சரியா இந்த நேரம் என் மைண்ட் செட் எப்படி இருந்ததுண்டா, என்னடா ஒரு மீனையுமே காணையிலன்னு ஜோதிச்சு இருந்தான். கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு தான் கண்ணில் வந்து பிடிபட்டது ஆமை. ஆமையை வந்து நாங்கள் பக்கத்திலேயே பார்க்கலாம். இப்போ நீங்கள் கடலுக்குள்ளுக்கு ஆமையை கண்டீங்கன்னா பக்கத்திலேயே பார்க்கலாம், ஓடவும் மாட்டுது. ஒரு கணக்கான விதத்தில் ஆமை வந்து போய்கொண்டே இருக்கும். பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆமை வந்து எங்களுக்கு பக்கத்தாலேயே போகுது. நாங்கள் வந்து அதை தொடையில் வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணது மட்டும்தான். அப்படியே ஆமையை நாங்கள் நேரில் பார்த்தது. நீங்கள் இந்த இடத்துல பார்க்குற மீன் இனத்தின் பேர் வந்து இந்தியன் பக்கபவுண்ட் பட்டர்ஃப்ளை ஃபிஷ்.
இந்த மீனின் பேர் ப்ளூ லைன் குரூப்பர். இந்த மீனோடைய ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மேலே செலவழிச்சிருப்போம். ஏன்னா இந்த மீன் வந்து பாறைக்குள்ளுக்கெல்லாம் ஓடி திரிஞ்சதால்.
காத்தும் இப்போ நம்மள முடியதான் போகுது.
சரியா அரை மணி நேரத்துக்கு கூட, அரை மணி நேரம் தான். எத்தனை மீட்டர் ஆழம்?
தண்ணி எப்படி? ஆ 10 மீட்டர் கீழே கொஞ்சம் காட்டுங்க உங்களுக்கு.
எத்தனை மீட்டர் ஆழம் இப்போ நிற்கிறோம்? 10 மீட்டர் தான். கீழே அப்படியே காட்டுற மாதிரி. என்ன பிரச்சனைடா, கொஞ்சம் வயிற்று பிரெட்டு, அதனால தான் மேலே வந்தாச்சு. எல்லாத்தையும் நின்றுருக்கலாம். நல்லா இருக்கு. என்ன ஒரு கொஞ்சம் ஒட்சிசன் தான் இருக்கு.
ஆக்சிஜன் இருக்குடா. டேய்
அதையும் முடிச்சிட்டு போவோம் அப்படியே. அடே வயிற்று பிரெட்டு அதான் நான் மேலே வந்தேன்.
நீ போடா, நான் முடிச்சிட்டு வரேன்.
அப்ப நீ கீழே
நான் போதான் போறேன் அவரோட.
அடா போமே. அங்கே அண்ணாவை காணையில.
எங்க போட்டுக்கா?
எங்க கீழே
எங்க போட்டுக்கா?
இல்லை இல்லை அடியில்.
கீழே போம்மா.
ஓ
கண்ணாடி எல்லாம் போட்டு தானே இருக்கீங்க. வாயில் அதை வச்சுக்கோங்க.
ஓகே, பறக்கலாம். திருவண்ணாமலைக்கு வந்தா ஸ்கூபா டைவிங்கை ட்ரை பண்ணி பாருங்க, பயங்கரமா இருக்கும்.
எங்களுக்காக பாவ மன்னிப்பு கொடுத்து ரெண்டாவது ஒன்று கீழே கூட்டு போறாங்க. இதே வேற இடம் தான் கூட்டிகிட்டே போக மாட்டாங்க.
கடலுக்குள்ளுக்கே தொடர்ந்து இருந்ததால் எனக்கு கொஞ்சம் வயிற்ற புரட்டி கொஞ்சம் தலையை சுற்றுற மாதிரிலாம் இருந்தது. திரும்ப மேலே போயிட்டு திரும்ப கீழே வந்து நாங்கள் மீன் ஏதாச்சும் இருந்தால் பார்க்கலாமான்னு. ஆனால் திரும்ப வந்த நேரம் மீன் ஒன்றுமே பார்க்கல. ஒரு கொஞ்ச நேரம் கடலுக்குள்ளுக்கு திரும்ப இருந்துட்டு திரும்ப நாங்கள் அப்படியே மேலே போயிட்டோம்.
என்ன நான் கவலை போடுறேன்னா? ஆமா ஆப்பாடியோ மேலே வந்து போய்க்க நல்லா தான் இருந்தது. மேலே வந்த அப்புறம் தான் தெரியுது பல்லெல்லாம் நோவுதுண்ணா.
பல்லலாம் நோவுதா
பல்லு நோவுது, காது நோவுது, வயிற்று பிரெட்டு எல்லாம் ஏதோ செய்யுது. வாடா டேய்,
கடல்ல இதோட
இதானே ஆக்சிலேட்டர்.
எப்படி திருப்பணும்? ஆக்சுவலாக எப்படி திருப்பணும்? ஓ எங்கே போய்
என்னண்ணா நடந்தது?
இடது பக்கம் திருப்பினா வலது பக்கம் திரும்ப, இங்கே பக்கம் திருப்ப.
ஆ இஞ்சாலே.
இடது பக்கம் இப்படி திருப்பினா போட்டு இங்கே திரும்பு, அந்த தான் போட்டு இங்கே திரும்பு.
ஆ ரைட். ஆ
நீங்கள் இறங்கி அங்கே போங்க. அப்படி நேராக எல்லாரும் போட்டை பார்க்க ஓடிவா, அந்த ஓடி வா, அப்படி அப்படி நேராக.
ஆ ஆ ரைட் சிஸ்டர். கொண்டாடி
போடு கடற்கரைக்கு எப்படி
கீழே விடு.
நல்ல போஸ்ட் கொடுக்குறா சிஸ்டர். நெக்ஸ்ட் அட்டகாசமான அருமையான Diving நல்லா இருந்தது.
கொதிக்க கொதிச்சு நீந்தி வர அங்கால நீந்தி வாரேன்டா.
அங்கேயெல்லாம் நீந்த ஆடணும், நீந்த தெரியாதா? பயமா இருக்கு.
ஐயோ
உன்னை நம்பி நிறைய பொறுப்பு இருக்கு.
வா வா கொதிக்கிறேன்.
எங்களை கைட் பண்ணான்னா நன்றி, நல்லா இருந்தது. இறுதியாக நாங்கள் Scuba diving போயிட்டு இப்போ நாங்கள் ஆஃபீஸில் தான் வந்து நிற்கிறோம். சீ வேர்ல்டு டைவிங் சென்டர் மூலமாக எங்கண்ட அண்ணா பக்கத்தில் இருக்கிற பாருங்க. அண்ணா, இப்போ நீங்கள் எத்தனை பேர் இப்போ கூட்டின்னு வருவீங்க மொத்தமாக?
ம்
இப்போ நீங்கள் இந்த
மொத்தமாக ஒரு 2000 பேருக்கு மேலே கூட்டி போயிடுவோம் தனியாக.
2000 பேர்கிட்ட நீங்கள் தனியாக கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர்கிட்ட எங்கள் ஜாக்சன் அண்ணா வந்து ரொக்சன் தானே, ரொக்சன் அண்ணா வந்து கூட்டின்னு வருவார்.
ரோக்ஸர்
சொன்னா நம்ப மாட்டீங்க, அண்ணாவுக்கு வந்து 23 வயசு தான். எங்கண்ட 21 21 வயசு தான்.
21 பஸ். ம்
ஒரு 2000 பேரை கூட்டின்னு போயிருக்கார். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 மீட்டர் அண்ணா, 10 மீட்டர் ஆழத்துக்கு நாங்கள் போனாங்க.
10 மீட்டர்.
ஆனால் அந்த 10 மீட்டர் ஆழத்துக்கு போய் விவேக் எப்படி இருந்தேன்?
ஓ காதல அடைச்சிட்டு அவ்வளோதான், காது மட்டும் தான் அடைச்சிட்டு.
காது வேற எனக்கு வந்து அந்த காது லைட்டாக அடைச்சு, அடுத்தது வந்து கொஞ்சம் வயிற்று ஒரு சுச்சுவேஷனு போயிட்டு,
நீ
அது நீங்கள்
அதனால
சாப்பிடாம
சாப்பிடல.
நான் மேலே போக மேலே போகண்டா அண்ணாக்கு வந்து விளங்கல. அதில் நான் 2 3 தடவை நீங்கள் நான் சொல்லிக்க நீங்கள் என்ன சொன்னீங்க
ம் நில்லுங்க, கீழே இந்த மீனை பார்த்துட்டு போவோம்.
அப்படியே சரி. ஆனால் ஒரே ஒருக்கா மேலே வந்துட்டு திருப்ப கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு கீழே போனாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக தான் இருந்தது. இப்போ நாங்கள் இங்கே வந்து இப்போ நாங்கள் இப்போ டைவிங் பண்ணதுக்காண்டி நீங்கள் ஒரு அத்தாச்சி படுத்துறது நீங்கள் ஏதாவது கொடுப்பீங்களே, அது என்னது?
அது பெடிடு discover scuba diving e card.
ஓ
அது உங்களோட வந்து மெயிலுக்கு வந்து சர்டிஃபிகேஷன் ஆகிருக்கும்.
ஆ
நீங்கள் ப்ளே ஸ்டோர் இல்லாட்டி ஆப் ஸ்டோரில் போய்ட்டு பெடி ஆப்பை டவுன்லோட் பண்ணி லாகின் பண்ணி உங்களோட இ கார்டை பார்த்துக்கொள்ளலாம்.
ஆ அது நாங்கள் இப்போ வேறு எங்கேயாவது நாங்கள் டைவ் பண்ண போகிறோம்டா அதை காட்டினா கொஞ்சம் அது
அங்கேயும் காட்டலாம். என்ன செஞ்சுருக்கோம்ன்ற ஒரு அத்தாட்சி மாதிரி.
நாங்கள் இப்போ முதல் நீங்கள் டைவிங் பண்ணதுக்கான ஒரு அத்தாச்சி படுத்துகிற ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி அண்ணா வந்து அதுவும் தருவார். நம்பரை நான் ஆட் பண்ணி விட்றேன். மறக்காமல் திருவண்ணாமலைக்கு வந்தால் அண்ணா வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். விவேக், அடுத்து என்ன பிளான்?
ஓ அடுத்து எங்க போவோம்? வீட்டுக்கு போவோம்.
அடுத்தது இப்போ உங்களுக்கு இறுதியாக சொல்லணும், இப்போ இந்த டைவிங் பண்ணதுக்கான 2 பேருக்கு முறையே ஒரு பட்ஜெட். இப்போ ஒரு ஆளுக்கு வந்து இங்கே வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ண வேணாம்?
ஒரு ஆளுக்கு வந்து 12,000 மாதிரி சார்ஜ் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து கோப்ரோவில் வீடியோ அண்ட் உங்களுக்கு இ கார்ட்ஸ் அண்ட் அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ட்ரைனிங் கிளாஸஸ் எல்லாமே சேர்த்து இன்க்ளூடாக 12,000 கிட்ட வரும் ஒரு ஆளுக்கு.
ம்
பிக் குரூப் மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கழிச்சு நாங்கள் உங்களை நெகோஷியேட் பண்ணி உங்களுக்கு ப்ரைஸ் சேஞ்சஸ் மாற்றுவோம்.
ம் நீங்கள் ஒரு ஆள் வந்தால் அதே பேமெண்ட் தான். இப்போ நீங்கள் நிறைய பேர் வந்தால் அண்ணாவோட கழிச்சு நீங்கள் ஒரு பட்ஜெட்டுக்கு கொண்டு வாங்க. அது அண்ணாவோட மைண்ட் செட்டை பொறுத்து தான் அந்த நேரம். அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ இதோட முடியுது. வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு
ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். நீங்கள் இங்கே Diving பண்ண வந்தால் சரியாக அந்த சீவேர்ல்ட் Diving சென்டருக்கு விடியப்புறம் 6 மணிலேருந்து பின்னரம் 6 மணி வரையும் Diving இங்கே செய்யணும். ஆனால் நீங்கள் ஒரு சரியாக ஒரு 9 மணிக்குள்ளே வர பாருங்கள் விடியப்புறம். ஏனெண்டா இங்கே வந்து கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் அங்கே போய் Diving பண்ணுற மாதிரி இருக்கும். மத்தியானம் தான் கீழே வந்து நல்ல அந்த சன் வெளிச்சத்துக்கு உள்ளுக்கு வந்து எல்லாம் வடிவாக தெரியும். அதனால் இந்த டைமுக்கு வர பாருங்க.